தம்பிக்கு இந்த இரண்டாவது புத்தகம் வந்தது நூல்களின் வழியே, அவருடைய பயணத்தால் தான். அறிவியல் இயக்கத்தின் நூல்களின் வழியே, தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தினுடைய நூல்களின் வழியே, அதே மாதிரி பாரதி புத்தகாலயத்தினுடைய நூல்களின் வழியே, ஒட்டுமொத்தமாக புத்தக கண்காட்சிகளுடைய நூல்களின் வழியே அவருடைய பயணம் என்பது இரண்டாவது குழந்தையை இன்றைக்கு பெற்று தந்திருக்கிறது.
ஒற்றை சொல், ஒரே ஒரு மெய்யெழுத்து. அந்த மெய்யெழுத்தை வைத்துக்கொண்டு ஒரு குடும்பத்தை இணைத்து வைத்து விடுகிறான், ஒரு குடும்பத்தை பிரித்து வைத்து விடுகிறான். அது கவிஞனுடைய சாமர்த்தியம். என்னங்க, பக்கத்தில் இருக்கின்ற மகாராஜாவில் போய் ஒரு புடவை எடுப்போமா? மனைவி கேட்கிறான். கணவன் என்ன சொல்லுகிறான்? எது? ஒற்றை சொல். உடனே என் செல்லம்னா செல்லம்தான் போச்சா? குடும்பத்தில் குதூகலம் வந்து விடுமா? அதே மனைவி கேட்கிறாள், என்னங்க மகாராஜாவில் போய் ஒரு புடவை எடுத்துக்கலாமா அப்படின்னு. அதே ஒற்றை சொல். அழுத்தி சொல்லுங்கள். அந்த ஒற்றை வார்த்தையை அழுத்தி சொன்னால் என்னாகும்? அடுப்படியில் பாத்திரம் உருளும்.
இது வந்து ஒரு யதார்த்தமான ஒரு கவிதை. நம்ம இப்போ நடந்து போகிறோம், நடந்து போகும்போது ஒரு விஷயத்தை பார்க்குறோம், அதை வந்து கவிதையில் பதிவு பண்ணுறதுன்றது ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம். அது போன்ற கவிதைகளை தான் தோழர் வந்து அவருடைய 55 கவிதைகள்லையும்.
ஆனா உண்மையிலே கவிதை எழுதுறது கடினம். நீங்க வந்து கட்டுரை எழுதலாம், சிறுகதை எழுதலாம், ஆனா கவிதை எழுத முடியாது. ஏன்னா கவிதைக்கு ரொம்ப நுட்பமான, மிக மிக நுட்பமான ஆண்மை. மூவா சொல்றாரு, பல நாவல்களை நான் எழுதியிருக்கிறேன், ஆனால் என்னால் ஒரு கவிதையை கூட எழுத முடியவில்லை. அப்ப அந்த அளவுக்கு கவிதை எழுதுவது கடினம்.
ஒவ்வொரு கவிதையுமே என்னை வெவ்வேறு இடங்களுக்கு கூட்டி போச்சு. உண்மையிலே நான் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தனால என்னை வயக்காட்டுக்கு பூரா கூட்டி வச்சு இவருடைய எழுத்து. இன்னும் சொல்ல போனால் என்னுடைய கொட்டைக்குள்ள உட்காந்து வரைஞ்சிக்கிட்டு இருந்தேன். அங்கே ஒரு மாட்டு ஷெட்டு போட்டிருக்கேன், கோழியெல்லாம் வளர்க்குறேன். அங்கே வரையும் போது ஒரு பனை மட்டை அப்படியே, தென்னை மட்டை அப்படியே பொத்துன்னு விழுந்துச்சு. கொஞ்சம் கூட மிஸ் ஆகாம அந்த அளவுக்கு விழுந்துச்சு. அந்த உணர்வுடைய அதிர்வலைகள்லாம் நான் சில விஷயங்களை அதில் பார்க்குறேன்.
சிவகங்கைக்கும் கவிதைக்கும் காலத்தால் அழிக்க முடியாது இருக்கும். எப்படி சொல்றோம்? கண்ணதாசன் காரைக்குடி, சரி அது இருக்கட்டும். அப்புறம் கவிஞர் மீரா சிவகங்கை. இந்த ரெண்டு ஆளுமைகள் என்னைக்கு நம்ம சொல்லவே முடியாது. கனவுகள் கூட்டல் கற்பனைகள் சமக்குறி காகிதங்கள், இது போல ஒரு நூலை சொல்லவே முடியாது. அவ்வளவு அருமையான நூல் அந்த நூல். நீங்க யாராவது வாசிக்காம இருந்தீங்கன்னா, இல்ல உங்க வீட்டுல இல்லாம இருந்தா கண்டிப்பா அந்த நூலை வாங்கி வச்சுக்கோங்க. எப்பவுமே நீங்க இளமையாவே இருப்பீங்க அந்த புத்தகத்தை படிச்சீங்கன்னா.
வெவ்வேறு வேர்களுக்கு சொந்தமான பக்கத்து பக்கத்து கிளைகள் ஒன்றி ஒரு மரமாயினதைப் போல் இந்த நிகழ்வு உள்ளபடியே எனக்கு மகிழ்வு.
அப்போ பெரிய விஷயங்களை சிறுசாக்கி தர்றதாண்டா நேரோ சிஸ்டம் அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி தான் ஒரு பரந்துபட்ட ஒரு உணர்வுகளை வந்து சிறியதாக கொடுக்கக்கூடிய விஷயம்தான் இந்த மின்மினி கவிதைகள் சொல்லக்கூடிய.
மழை பெய்யறப்ப குடை பிடிக்கல, மழை விட்டுருச்சு, ஆனா அப்ப குடை பிடிக்குது காலம். இந்த முரண் கவிதைக்கு அழகு வந்து முரண். வெற்றிலை என்பது வந்து வெறுமை கூட்டல் இலைன்னு பொருள் இல்லைன்னு சொல்றீங்க, அது பொருட்குற்றம். அந்த இடத்துல அவர் வந்து நக்கீரனா மாறிடுறாரு. தீட்டு பார்த்ததே இல்லை, பட்ட மரத்தோடும் கை கோர்த்து குடி.
பட்டை மரம் அது எதுக்கு பயன்பட போகுது அப்படின்னு இல்லாம இந்த பச்சை கொடி அது மேலே படருது, நான் தூக்கி பார்க்கறது இல்லை.
ஒரு கவிதையை படிக்கும் பொழுது அவருக்கு ஏற்பட்ட உணர்வுகள் தான் நமக்கும் ஏற்படணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஏற்கனவே தோழர் சொன்ன மாதிரி ஒரு கவிதையை படிக்கும் போது நம்ம எப்படி உள்வாங்கிக்கிறோம், நம்மளுடைய அனுபவம் எப்படி இருந்துச்சு, நம்மளுடைய உணர்வு எப்படி இருந்துச்சு அப்படின்றத குறித்து தான் அந்த கவிதையை வந்து நம்ம உள்வாங்கிக்கிற முடியும். ரொம்ப இயல்பா யதார்த்தமா குழந்தைகள் படிக்கிற மாதிரி தோழர் வந்து எழுதியிருக்கிறாரு. அந்த எளிய நடை வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது. அதை குழந்தைகள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் ரொம்ப அருமையா இருக்கும்.
அவர் ஒரு கோபக்காரர் தான் எனக்கு தெரியும். அவருக்குள்ள இப்படி ஒரு கவிதையெல்லாம் இருக்குன்னு எனக்கு தெரியாது. சுருக்குன்னு கோபப்படுவார். எங்கேயா இதுதான் இல்லை, எங்கேயோ அவர் மனசாட்சிக்கு எதிராக இருந்தாலும் டக்குன்னு கோபப்படுவார். எல்லா பாட்டும் இந்த பெட்டிக்குள்ளே தான் இருக்குன்னு சொன்னது எப்படி உண்மையோ அது மாதிரி எனக்கு ஆச்சரியமா இருக்கு. சரவணன் அந்த பெட்டிக்குள்ளே அவ்வளோ மியூசிக் இருக்குதாங்கிறது ஆச்சரியமான உண்மையா இருந்த மாதிரி சரவணன்கிட்ட அவ்வளோ கவிதையெல்லாம் இருக்குதான்னு நான் ஆச்சரியமா பார்க்குறேன்.
கவிதையை தவிர வேற எந்த படைப்பையும் பார்த்தா அது சொல்றதை நம்ம புரிய முடியும். ஒரு நாவலை எழுதுனா அந்த நாவல் என்ன சொல்லுகிறதோ அதைத்தே புரிஞ்சுக்கிற முடியும். அதே மாதிரியே சிறுகதை, அதே மாதிரிதான் எல்லாமே. ஆனா கவிதை எப்படி இல்லை, நாம் படிக்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த கவிதையில் புது புது அர்த்தம் வெளிப்படும். கவிதை என்கின்ற ஒரு ஊடகத்துக்கு மட்டும்தான் அதன் வழியே படிக்கிறவர்கள் எல்லாம் கவிஞராகலாம்.
எங்க சித்தப்பாவுக்கு பிறகு அந்த செவலை தான் எங்களுக்கு சோறு போட்டது. பாரம் ஏற்றி போகும்போது கால் ஒடிஞ்சு போனதுன்னு அடிமாளாய் அடிமாளாய் ஏற்றி போனான் வியாபாரி. எங்களை விட்டு பிரிந்த அந்த செவலை எங்காவது எந்த தவளிலாவது எந்த தப்பு.
பயணம் இனிதாக அமைய வாகன விபத்திற்குள்ளாகிறது எலுமிச்சம்பழம். இப்ப நான் எலுமிச்சம்பழமா யாரை பார்க்கிறேன் தெரியுமா? நம்ம எல்லாம் எலுமிச்சம்பழம். நம்ம எல்லாம் இன்னைக்கு சனநாயகம் அப்படித்தான் விபத்துக்குள்ளாகிறது. யாரோ பயணிப்பதற்காக, யார் யாரோ பயணிப்பதற்காக, கோட்டை கொத்தளங்களிலிருந்து ஆட்சி ஆள்வதற்காக சாதாரண மக்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், உழைப்பாளிகளாகிய எலுமிச்சம்பழங்கள் இன்னைக்கு விபத்துக்குள்ளாகிக் கொண்டே இருக்கிறோம்.
ஆனால் வந்து தோழர் வந்து ஒவ்வொரு புத்தகத்தை பற்றியும் ஒரு குறிப்பு அப்படின்றத சொல்லுவாங்க. இந்தந்த புத்தகம் வாங்குங்க, இந்த புத்தகம் இத்தகைய சிறப்புக்குரியது, இதை பற்றி இந்த புத்தகம் பேசுது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அறிமுகமுமே சொல்லிட்டு இது இது வாங்குங்க தோழர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு.
என்னுடைய தம்பி இப்படிப்பட்ட ஒரு புத்தக வெளியீடை நடத்துறது, அது வந்து அந்த புத்தகம் வந்து எப்படி சொல்லணும்னா உலகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அனைத்தையும் பற்றி அந்த 59 கவிதையிலே அதை கொண்டு வந்திருக்கார். அம்மாவை பற்றி, சுற்றுச்சூழலை பற்றி, விவசாயத்தை பற்றி, முற்போக்கு, ஒரு மனிதனுடைய வாழ்வியல் எப்படி இருக்கணும், அனைத்தையுமே தன்னுடைய படைப்பில் ஒரே புத்தகத்துக்குள்ள கொண்டு வந்துருக்க ரொம்ப மகிழ்வான ஒரு விஷயம். இன்னொன்று, கவிதை அப்படின்னு வரும்போது அவர் எடுத்துக்கொண்ட அந்த வடிவம் இருக்குல்ல, அதுதான் வந்து இன்னும் சிறப்பான ஒரு வடிவம். ஹைக்கூங்கிற அந்த வடிவம் வந்து ரொம்ப சிறப்பாக அந்த புத்தகத்தின் மீது தான் ஒரு நேற்று இரவு அந்த புத்தகம் எனக்கு கிடைச்சிது. அது எப்பச்சும் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள அப்படியே பட்டி முடிச்சாச்சு.
இதில் இந்த புத்தகத்துக்கு பெருமை சேர்க்கக்கூடிய இன்னொரு என்ன அப்படின்னு சொன்னா அந்த ஓவியங்கள் தான். ஒரு உயிரோட்டமான ஓவியங்கள். நடக்கக்கூடாதது நடந்து விட்டது, அவளின் பாதங்கள், இது காதலை பற்றி பளிச்சுன்னு வந்து மனதில் வந்து பதியுது. அதே மாதிரி நா. முத்துக்குமாருடைய ஒரு கவிதை வந்து ஒரு அருமையான ஒரு அந்த ஹைக்கூ, அது நிலாவை பற்றியது. இன்று இரவு வர வேண்டாம் நிலா, நாளை வா, ஊட்டுவதற்கு சோறு இல்லை. இந்த வறுமையை எவ்வளவு அழகா வந்து நா. முத்துக்குமார் வந்து அந்த கவிதையாக வடிச்சிருக்கார் அப்படிங்கும்போது இதில் இருக்கு. அதே மாதிரி தான் நம்முடைய சரவணபாண்டியனுடைய அந்த கவிதைகள் வந்து ஒவ்வொன்றும் வந்து மனதில் அப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ராஜசேகர் ஐயா சொல்லும் போது கூட சொன்னாங்க, இந்த சமூகம் வந்து வேற ஒரு திசையில வந்து இந்த சமூகத்தினுடைய இளைஞர்கள் வேற ஒரு திசையை நோக்கி போயிட்டு இருக்காங்க அப்படின்னு. அதற்கு இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகளும் விழாக்களும் தான் அதை வந்து ஒரு இந்த சமூகம் சீரோடு போவதற்கான ஒரு வாய்ப்பாக இது அமையும்.
எங்களை விட்டு பிரிந்த அந்த செவலை எங்காவது எந்த தவளிலாவது எந்த தப்பிலாவது அழுது கொண்டுதான் இருக்கும் எங்களைப் போலவே என்று எழுதினான் அந்த கவிஞன். அந்த கவிதையின் மூலமாக ஒரு நல்ல ஒரு கருத்தை நம்முடைய இதயத்திலே இறக்கி வைத்து விடுகிறான். அந்த சாமர்த்தியம் கவிஞர்களுக்கு மட்டுமே சொந்தம். இன்னொருவன் சுட்டி காட்டினான், சேசாத்திரி வீட்டுக்கு பால் கொடுத்தது, அந்தோணி வீட்டுக்கு மாமிசம் கொடுத்தது, அல்லா பீச்சை வீட்டுக்கு தோல் கொடுத்தது, ஏதோ தனக்கு தெரிந்த மத நல்லிணக்கத்தை சொல்லிக் கொடுத்தது எங்க வீட்டில் செத்து போன பசு என்று எழுதினார். எப்படிப்பட்ட சிந்தனையை கொடுத்து விடுகின்ற ஆற்றல் அந்த கவிதைக்கு இருக்கிறது. அந்த கவிதையை அவர் கையிலே எடுத்திருக்கிறார். அந்த வழிப்பயணம் துவங்குகிறது. அதற்கு பச்சை கொடி காட்டியிருக்கிறார் புலவர் சங்கர சுப்பிரமணியன் அவர்கள் பக்கத்திலே இருந்து ஆசீர்வதித்திருக்கிறார்கள். தமிழ்ச்சங்கத்தினுடைய நிர்வாக பெருமக்கள் எல்லாம் முன்வரிசையிலே இருந்து ஆசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த பயணம் வெற்றி பெற வேண்டும் என்று உங்களோடு இணைந்து இறைவன் என்ற பெயரிலே இந்த பூ உலகத்திலே எத்தனை சக்திகள் உலவுகிறதோ அத்துணை சக்திகளும் உங்கள் நூல் வழி பயணத்திற்கு வெற்றிக்கு துணை இருக்க வேண்டும் என்று உங்களோடு இணைந்து நானும் வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒவ்வொரு கவிதை படிக்கும் போதும் நம்ம கண்கள் மேலே இருக்கக்கூடிய ஓவியங்களை தான் பார்க்குது. ரொம்ப பொருத்தமான ஓவியங்கள் வந்து அவங்க வரைஞ்சிருக்காங்க. உமாபதி அவங்க தோழர் வரைஞ்சிருக்காங்க. ரொம்ப அருமையா இருந்துச்சு. அந்த எழுதியிருக்காங்கல்ல, வலைக்குள்ளேதான் வாழ்க்கை என்றாலும் கூட அதை சிலந்திகள் வந்து ரசிக்கின்றன அப்படின்ற மாதிரி ஒரு இது பண்ணியிருந்தாங்க. அது மாதிரி நான் கூடு விட்டு கூடு பாய ஒவ்வொரு சிறகுகளையும் விரிக்கின்றது புத்தகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்து அவர் கூடு விட்டு கூடு பாய்ந்து தான் இந்த கவிதைகள்லாம் எழுதியிருக்காங்க. நான் இன்னைக்கு வரும்போது இன்னைக்கு வந்து உலக புத்தக தினம் இன்னைக்கு கொண்டாடுறோம். இப்போ இந்த புத்தகத்தை வெளியிடுற நிகழ்ச்சியில வந்து கலந்து கொள்வது வந்து ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்னைக்கு வந்துட்டு எங்களுக்கு அங்கே ஸ்கூல்ல எல்லாம் டவரே கிடைக்க மாட்டேங்குது. வீட்டுக்கு வந்த உடனே முகநூல் படிக்கும் திறந்து பார்க்கும்போது நம்ம தங்கமுனியாண்டி ராஜா தோழர் அவர் எழுதியிருந்தார் ஒரு 3 வரி, ஜென்னி எயினன் உங்களுக்காக அப்பன் சேர்த்து வைத்துள்ளது புத்தகங்கள் தான், நிறைய படிங்க, போராடுங்கள், இறுதி வரை கம்யூனிஸ்டாக வாழுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஆனால் நாங்கள் புத்தகத்தை வெளியிடுறவங்களும் சரி, புத்தகத்தை வாசிக்கிறவங்களும் சரி, புத்தகத்தை எழுதுகிறவங்களும் சரி, ஊக்குவிக்கணுங்கிறதுல ரொம்ப முன்னாடி இருக்கிறவங்க. ஏன்னா அந்த வாசிக்கிறவங்களுக்கும் முன்னாடி இருப்போம், எழுதுகிறவங்களுக்கும் முன்னாடி போய் நிற்போம், வெளியிடுறவங்களுக்கும் முன்னாடி போய் நிற்போம். ஏன்னா புத்தகங்கள் தான் மனித மனங்களை மாற்றக்கூடிய ஒரு வல்லமை பெற்றது அப்படிங்கிறதுல முழு நம்பிக்கையோடு இருக்கிறவங்க நாம். ஏன்னா அது அனுபவபூர்வமாக நம்ம பார்த்த விஷயம். அதில் நான் பார்த்த வியந்த கவிஞர்களில் திருவள்ளுவர் தான் முதல்வர். ஏன்னா திருவள்ளுவர் வர மிகச்சிறந்த ஒரு ஹைக்கூ கவிஞரை பார்க்கவே முடியாது. ஏன்னா குழல் இனிது யாழ் இனிது என்று தன் மக்கள் மழலை சொற்களாதான் அழகாக இரண்டு வரிகளில் சொல்லக்கூடிய ஏழை அடி 4 சீர், ஈற்றடி 3 சீர், செப்பலோசை பொருந்தி வரணும். 1330 குறளும் ஒரே மாதிரி இருக்கும். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு ஹைக்கூ சிந்தனையாளர் திருவள்ளுவனை தான் நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி அமிழ்தன் இனிதென்ப தன் மக்கள் சிறுகை உலாவிய போகிறார். எவ்வளவு ஒரு பெண்ணை பற்றி சொல்லும்போது உள்ளினே நின்றேன் நான் என் மறந்தீர் என்றேன் புல்லால் குளத்துக்கு மல்கிறார். இப்போ தாண்டி உன்னை நினைச்சேன் அப்படின்னா அப்போ ஏன் இவ்வளவு நேரம் அழுத மறந்தேன்னு உட்கார்ந்து அழுதுட்டு இருந்தான். எவ்வளவு ஒரு வள்ளுவனுடைய சிறப்புகளை அவ்வளவு சொல்லுவார். நம்ம நிறைய போய் ஜப்பானில் தேடுறோம், ஐரோப்பிய நாடுகளில் தேடிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே இருக்கிற அவ்வளவு சிறப்பான கவிதைகள், அதே மாதிரி ஆசார கோவையில் வரக்கூடிய ஏராளமான கவிதைகள், அதே மாதிரி ஔவையார் எழுதின சின்ன சின்ன விஷயங்களை கூட, ஒரு நாள் உணவை ஒளி என்றால் ஒளிய, இன்னொரு உணவை ஏழு என்றால் ஏழா, இடும்பை தரும் பயிரே உன்னோடு வாழ்வதறிது. எவ்வளோ சிம்பிளாக சொல்லிட்டு போகிறாங்க.
நம்ம சங்கர சுப்பிரமணியம் தோழர் வந்து அவர் ஓய்வு காலம் அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொன்ன அந்த கணியன் பூங்குன்றனாருடைய பெயர்ல வந்து ஒரு நூலகம் ஆரம்பிச்சுட்டு புத்தகங்கள் வந்து இந்தந்த புத்தகங்கள் வரப்போகுது, மக்கள் பதிப்பாக வரப்போகுது, இதை வாங்குங்க அப்படின்ற மாதிரி இதை தான் தன்னுடைய முகநூலில் வந்து அதிகமாக இது பண்ணி போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு தடவை புத்தகங்கள் கொண்டு வந்து எனக்கு கொடுத்தாங்க. இவர் யாரு அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் நான் சொன்னேன், மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்துல அதிகாரியா இருந்தாங்க. ஆனா அவருடைய வாகனம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இருக்கிறதுலேயே பட்டப்பழசான ஒரு TVS 50 தான் வச்சிருப்பாரு. ஆனா அவருக்கு வந்து ஒரு பெரிய காரு ஓட்டிட்டு வர்றதை விட அதுல வந்து அவர் திருப்தியா இருப்பார். அவருடைய நேர்மை அப்படின்றது, அவர் எந்த வாழ்க்கையை வாழ்ந்திருக்காரு அப்படின்றதுக்கு வந்து அதுதான் உதாரணமா இருக்கும். அப்போ ஒவ்வொரு
இங்கே வந்திருக்க எல்லாருமே மிகச்சிறந்த ஆளுமைகள். இவங்கெல்லாம் இருக்கனால தான், என் கூட என் நண்பர்களாக இருக்கனால தான், என் தோழர்களாக இருக்கனால தான், என்னோட உறவுகளாக இருக்கனால தான் என்னால் இந்த கவிதை நூலை எழுத முடிஞ்சுச்சு. அந்த அன்பு வந்து எப்படி வெளிப்படுத்தணும்னு எனக்கு இந்த நேரத்தில் சொல்ல முடியல. இப்போ திருப்பத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா என் தோழர்கள் வேன் பிடிச்சி வந்தாங்க. இப்போ தோழர் குத்புதீன் ஆகட்டும், தோழர் கணேஷ், அவங்கெல்லாம் வந்து எனக்கு நீண்ட நாள் நண்பர்கள்லாம் கிடையாது. நேற்று தான் நூல் கொடுத்தேன், உடனே அந்த இடத்துலயே உட்காந்து பட்டறையை போட்டாங்க. அதில் முக்கியமாக இந்த நூல் வெளிவர்றதுக்கு வந்து தோழர் கோவிந்தராஜன் கவிஞர், அவர் கவிஞர் கோவிந்தராஜன் அரசியல் கவிதையை அவ்வளோ அற்புதமாக எழுதக்கூடிய ஒரு நபர். என்னை தொந்தரவு பண்ணிகிட்டே இருந்தார், நீங்கள் கவிதை சீக்கிரம் கொடுக்கணும் அப்படின்னு. டைட்டில் என்னங்கன்னு கேட்டேன். 4 பேர் 4 விதமாய் அப்படின்னாரு. ஏங்க அப்படின்னா, ஒரு 4 கலைஞர்கள் ஒன்றா சேர்ந்து புக்கு போடுறது சாதாரண விஷயம் கிடையாது. அதில் நிறைய விமர்சனங்கள் வரும், அதுக்கு முயற்சி எடுப்பாங்க, அப்புறம் 4 பேர் காணாம போயிடுவாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவார். அவர் ஆரம்பிச்சதுலேருந்து தான் நான் இந்த கவிதைகள் இதுக்கு முன்னாடியே எழுதி வச்சிட்டேன். ஆனால் புக்கு போடணும் புக்கு போடணுன்றதை தள்ளி போய்கிட்டே இருக்கு. அவர் சொன்னதுக்கப்புறம் இந்த வாட்டி என்னன்னாலும் சரி, ஆமாம், அதில் எவ்வளோ கடன் பண்ணாலும் சரி, கண்டிப்பாக புக்கு வந்து ஏப்ரல் 23 நான் போட்டுருவேங்க அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். ஏப்ரல் 23 புக்கு வருது அப்படின்னு சொல்லி அதன்படி பெரிய மெனக்கடல். முந்தா நாள் தான் எனக்கு புக்கு கிடச்சிச்சு. அதனால் நிறைய தோழர்கள் கொடுக்கவே முடியல. இப்போ யுவராஜ் தோழர் இருக்காங்க, கவிஞர், அவங்க நிறைய புத்தகங்கள் போட்டிருக்காங்க. அவங்கள்ட்ட காப்பி கொடுக்கணும்னு நினச்சேன், ஆனால் என்னால் சந்திச்சு போய் நேரில் காப்பி கொடுக்க முடியல. தாமிய காசா கிளை செயலாளர், என்னோட இன்ஸ்பிரேஷன் ஃபஸ்ட்டு தாமிய காசாக்குள்ளே வர்றதுக்கு எனக்கு இன்ஸ்பயர் பண்ணது இங்கே உள்ள முக்கியமான தோழர் சங்கர சுப்பிரமணிய தோழர். அப்போ கிளை செயலாளர் இருந்தவர் வந்து தோழர் தமிழ்ச்செல்வன், ரொம்ப ஆக்டிவாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபர். அப்போ சின்ன சின்ன கூட்டங்கள் அப்போ அதிகமாக நடத்திக்கிட்டே இருப்போம், கவிதை வாசிப்பு, கவிதை விமர்சனம்னு. அப்போ தோழர் லெனினோட கவிதையெல்லாம் ரொம்ப என்னை இன்ஸ்பயர் பண்ணும். அவரோட கவிதைகள் வந்து நிறையா நிறைய ஒரு 4-5 கவிதை நூல் அவர் போட்டிருக்காப்புல. பாவல்னு ஒரு அற்புதமான ஒரு சிறுகதை, அதெல்லாம் வந்து ஒவ்வொரு விவசாயியும் வாசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான புக்கு பாவல்ன்றது வந்து. அவ்வளோ அற்புதமான கவிஞர்லேருந்து அவர் சிறுகதைக்கு வராரு உள்ள. அப்புறம் நிறைய சயின்ஸ் வாத்தியார், என்னோட கவிதையை சயின்ஸாக பார்த்து அவர் சொன்னது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு, இதுக்குள்ளே எப்படி இருக்கா அப்படின்ற ஒரு விஷயம். அவரோட கவிதையில் நான் நிறையா ஈர்க்கப்பட்டிருக்கேன். தலித் குடியிருப்பில் அருந்ததியர் தெரு, அதெல்லாம் பயங்கரமான ஒரு நெத்தி அடின்னு தான் சொல்ல முடியும், எப்படி இருக்கு இந்த சொசைட்டி அப்படின்றது. அதே மாதிரி நம்ம ஓவியர் வேறு, நம்ம உமாபதி தோழர் வந்து வெறும் ஓவியர் மட்டும் கிடையாது, மிகச்சிறந்த ஹைகோ கவிஞர் அவர். அவரோட கவிதை வந்து மிகப்பெரிய, இவர் தான் எழுதினாருன்னு கூட தெரியாது, ஆனால் எல்லா இடத்துலையும் ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க தோழர்கள் வந்து யார் எழுதினாருன்னு தெரியாம ஒரு கவிஞரோட பேர் போடாம அது வந்து தமிழ்நாட்டுக்குள்ள சுத்தி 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 வருது அந்த கவிதை. 50% கவிதை தான், 50% ஓவியம். அதுதான் இந்த நூலோட சிறப்பாக நான் பார்க்குறேன். அவரை எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சது வந்து என்னோட அன்பிற்குரிய நண்பன் கோபால், அவர் வந்து எப்படின்னா அவர் பெரிய களஞ்சியம். போற போக்குலேயே சந்தடி சாக்கில் ஒரு கவிதை சொல்லிட்டு போயிடுவார். நாங்கள் மதுரைக்கு போனோம்னா 3 பேர் உட்காந்து, என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காரு, அவர் வர முடியல இன்னைக்கு வேலையின் காரணமாக, காளிதாசன்ட்டு. ஸோ இப்படி நடந்து நாங்கள் தெரு வீதிகளில் பட்டினியாக கிடப்போம். புக்கு விற்கல பட்டினியோட 2 பேரும் போய் ஒரு ஜூஸ் சாப்பிடுவோம், ஒரு டீக்கு தான் காசு இருக்கும், டீ குடிச்சிட்டு வருவோம். ஆனால் போகிறப்பயே வந்து கவிதையை பற்றி இலக்கியத்தை பற்றி பேசிக்கிட்டே போவோம். புது புத்தகம் என்ன வந்திருக்கு, எது வாசிக்கணும் வாசிக்காம விட்டுருக்கோம் அப்படின்னு பேசுவோம். ரொம்ப சாதாரணமாக சொல்லுவாப்புல, அழுக்கு பனியினு சோப்பு விளம்பரம். அவரோட கவிதையெல்லாம் அவ்வளோ ரெண்டே வரையில முடிச்சிருவாப்புல எல்லாத்தையுமே. எல்லாருமே இப்போ கோபால் அண்ணே, அவர் வந்து என்னோட அண்ணன், என்னோட சின்னம்மா பையன், என்னோட ரோல் மாடல் சின்ன பிள்ளைலாம் எனக்கு இவர் தான். என்ன சொல்லுவாங்க, மிகச்சிறந்த நாத்திகவாதி. நாத்திகவாதி இப்போ நானே நாத்திகம்லாம் பேசுவேன், வேணா வீட்டுக்கு போய் துண்ணூறு வைக்கிறது எல்லாமே இருக்கும். ஆனால் என்ன அப்படி என்னோட அண்ணன் நான் பார்த்ததே கிடையாது. அவர் எப்போ என்னைக்கு சொன்னாரோ அன்னைக்கு மாதிரி தான் இன்னைக்கும் இருக்காரு. இந்த மாதிரி என் கூட இருக்கவங்க என்னோட அக்கா சுசீலா, அவங்க டீச்சராக இருக்காங்க எஸ்சி ஸ்கூலில். அவங்க வந்து சின்ன வயசுல அவங்க கவிதை எழுதுவாங்க. அப்புறம் என்னோட ஊர்ல வந்து சித்தப்பா சிவசாமி சித்தப்பா வந்து அறிவொளியில் இருந்தார். அவர் வந்து பாட்டுக்கள் வந்து குறிஞ்சி மலைத்தேனே கொண்டாடும் சந்தனமே இந்த மாதிரி இங்கேருந்து ஊருக்கு போய்கிட்டு இருக்கிற அவ்வளோ அற்புதமாக பாடுவார். ஒரு இன்ஸ்பயர் பண்ணியிருக்கு. என்னோட மச்சான் முருகன் சக்தி பாரதி திரைப்பட இயக்குனர். இவர் வந்து எங்க ஊர் கிரிக்கெட்ல வந்து தொகுத்து வழங்குவார். அந்த வர்ணனையை பார்த்தாலே நமக்கு ஆச்சரியமா இருக்கும். தமிழ் இங்கிலீஷா இருக்கும், அது கலந்து அப்படிதான் சொல்லுவாரு. நல்லா 12 மணிக்கு இங்க வெயில் போட்டு கொளுத்தோம், அப்ப சொல்லுவாரு, இந்த சூரியன் பூமியை சைட்டடித்துக் கொண்டிருக்கும் நேரத்தில் அப்படின்னு ஆரம்பிப்பாரு. இந்த மாதிரி சின்ன சின்ன என்னோட உறவு முறைகள், என்னோட தோழர்கள், எனக்கு நூலை வாசிக்க கொடுத்த விஜயானந்த், எஸ் விஜயானந்த், ரத்தின விஜயன், நான் எப்படி போகணும், நான் சில சமயம் கோவப்படுவேன், அந்த மாதிரி கோவப்பட்டு போறப்பெல்லாம் அப்படிலாம் இல்லை, இது இப்படிதான் போகணும் அப்படின்னு சரி பண்ண நிறைய விஷயங்கள் வந்து சங்கர் சுப்ரமணியம் தோழர் சொல்லியிருக்காங்க. கவிஞர் செல்லப்பாண்டி அவர் தான் வந்து அந்த கூட்டத்துல வந்து அவ்வளவு அழகா கவிதை எழுதிக்கிட்டு இருக்காரு. விரைவில் அவர் புத்தகம் போட்டுவார்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. தேவதாஸ் தோழர் வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து எந்த புக்கு கேட்டாலும் உடனே சரவணன் அப்பதான் கூப்பிடுவாங்க, சரவணன் கூப்பிடுவாங்க. அதே மாதிரி தமிழ்ச்செல்வன் தோழராகட்டும், லெனின் தோழராகட்டும், கலைவாணி மேடம், நாகராஜன் சார் ஆகட்டும், என்ன நான் போய் சொல்லுவேன். நான் என்னோட வேலை வந்து ஒரு தொழில், புக்கு விற்கணும் அப்படிதான் போவேன். அது கூட நல்ல புத்தகங்களை பார்க்கணும், அதை கேள்விப்பட்டு அதை அந்த புத்தகத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். இந்த மாதிரி தோழர்கள்லாம் இருக்கனால தான் எனக்கு இந்த உந்துதல் ஏற்பட்டிருக்கு. என் கூட இருக்கனால, பக்கபலமா இருக்கனால தான் இந்த நூல் வந்து சாத்தியமாயிருக்கு. இது வந்து தனிப்பட்ட ஒருவனோட ஒரு ரைட்டிங்ஸ் கிடையாது. எல்லாரோட முயற்சி, எல்லாரும் எனக்கு உள்ள கொடுத்த அனுபவங்கள் தான் இந்த புத்தகமா வந்திருக்கு. வந்திருக்க எல்லாத்துக்கும் என்னோட பணிவான சிறந்தால் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். நன்றியும் வாழ்த்துக்களும்.
இந்த புத்தகத்தில் இருக்கிற கவிதைகள் எல்லாமே வந்து ஒரு கவிதை தொகுப்பு போடணுங்கிறதுக்காக உட்கார்ந்து கற்பனை எழுதப்பட்ட கவிதைகள் இல்லை. எல்லாமே வந்து அவருடைய வாழ்க்கை பயணத்துல அவரை காயப்படுத்திய, அவரை மோதிய, அவரை சுட்ட, அவரை தழுவிய உணர்வுகள் எல்லாத்தையும் இங்க கவிதையா எழுதியிருக்காரு. அந்த கவிதைகளை இல்லாத ஒட்டுமொத்த கவிதைகளையும் பார்க்கும்போது அதுல ஒரு கிராமத்து மண் வாசனை இருக்கு. அப்பா செஞ்சு கொடுத்த நுங்கு வண்டி, பட்ட பனைமரத்துல வந்து பசுமையாய் பசுங்கிளிகள், பூட்டப்பட்ட வீட்டின் முன்னால் தினமும் பூக்கோளமிடுகிறது மரம், நேற்று பெய்த மழையில் இன்று குடைபிடிக்கிறது காளான், அப்பா செஞ்சு கொடுத்த நொங்கு வண்டியில வந்து இந்த உலகத்தையே சுத்தி வந்த ஒரு மகிழ்ச்சி தெரியுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து எல்லாருக்குமே பொருந்தும். ஒரு பாலிய கால நினைவு வந்து அதுதான் நமக்கு ஒரு பொக்கிஷமா இருக்கு.
தோழர் சரவணபாண்டி அவர்கள் வந்து கவிஞரா ஆகிறதுக்கு முழுக்க காரணம் வந்து அவர் வந்து ஒரு 50% தான் அவரோட உழைப்பை கொடுத்திருக்காரு. அவர் கவிஞரா வெளிப்படுறதுக்கு காரணம் வந்து தமிழ். தமிழ்னு சொன்ன உடனே நீங்க மொழி, நம்ம தாய்மொழின்னு நினைச்சிடாதீங்க. அவங்க வீட்டுக்காரமா தமிழ், தமிழரசி தான் காரணம். இவர் எத்தனை மணிக்கு போய் கள ஆய்வு செஞ்சாலும் சரி, ஒரு விஷயத்தை பார்த்தாலும் சரி, எல்லாத்துக்குமே அவங்க சப்போர்ட்டிவா இருக்கிறதுனால தான் இப்போ ஒரு இவர் கவிஞரா இருக்காரு. அவங்கள வந்து நம்ம தலைமை ஆசிரியர் அவர்கள் இப்போ பொன்னாடை அணிவித்து பாராட்டுவாங்க.